வணக்க நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 9ஆம் வகுப்பில் இயல் 2ல் இருக்கக்கூடிய பட்ட மரம் அப்படின்ற ஒரு கவிதை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கவிஞர் tamil ஒலி இவர் வந்து நமக்கு டேரெக்டாக சிலபஸில் கவர் ஆகலை. பட் ஆனால் எக்ஸாம் ரிலேட்டடாக இதிலேருந்து என்னென்ன கொஷின்கள் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதை மட்டும் நம்ம வந்து பார்த்துட்டு எக்ஸிட் ஆகிடலாம், சரிங்களா? ஏன்னா 9th புக்கில் கொடுத்துருக்கிறதுனால நம்ம வந்து இதை பார்க்குறோம், ஓகேங்களா? இப்போ இந்த பட்ட மரம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு பட்டு போன மரத்தை பற்றி தான் இந்த கவிஞர் வந்து இதில் எழுதியிருப்பார். நுழைமுன்னில் நமக்கு எது தகவல்கள் வந்து கிடையாது. ஸோ உயிர்வலி அப்படின்னா ஆக்சிஜன் வந்து நமக்கு தேவை அப்படின்றத சொல்லியிருப்பாங்க, அவ்வளோதான். அந்த பட்டு போன மரம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு அவர் கஷ்டப்பட்டு எழுதுகிற கவிதை தான் வந்து இது. ஸோ இது எப்படி இருக்குது இந்த கவிதை அப்படின்றத நம்ம அப்புறம் பார்க்கலாம். இது பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த நூல்வெளியில் இருக்கக்கூடிய குறிப்புகள் வந்து நம்ம பார்க்கணும். ஸோ இது ரிலேட்டடாக தான் வந்து எக்ஸாம்ஸில் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ இங்கே வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்கட் வந்து அழகாக தரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த கவிஞர் tamil ஒலி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருடைய காலம் வந்து 1924 to 1965, 24 to 65. இது வந்து பார்த்துங்க 19th, ஓகேவா? 1924 to 65. அப்போ 4க்கு அப்புறம் 5 அப்படின்றத பார்த்துங்க, 5 அடுத்து 6 அப்படின்னு கொஞ்சம் ஷார்ட்கட்டாக பார்த்துங்க. 1924 to 1965, அவ்வளோதான். புதுவையில் பிறந்தவர். இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாரதியாருடைய வழித்தோன்றல், அதாவது பாரதியாரை ஃபாலோ பண்ணுறவராகவும் பாரதிதாசனுடைய ஸ்டூடெண்ட்டாகவும் இருந்தவர். நிறைய படைப்புகளை உருவாக்கியிருக்காரு. அந்த படைப்புகள் தான் என்னென்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக நான் கொடுக்குறேன். நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், இதெல்லாம் இவருடைய படைப்புகள், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இதை வந்து ஷார்ட்கட்டாக ஒரு கதை மாதிரி உங்களுக்கு வந்து நான் செட் பண்ணி கொடுத்துறேன். இது வந்து பார்த்துங்க. அதாவது வீராயி அப்படின்னு ஒரு ஆண்மகன் இருந்தான். வீராயி அப்படின்ற ஒரு ஆண்மகன், மாதவி அப்படின்ற ஒரு பெண் மகள், மாதவி காவியம், மாதவி அப்படின்ற ஒரு பெண் மகள். இவங்களுக்கு இரண்டு நபர்களுக்கு இடையே வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர் வீராயின்றது ஒரு கவிஞன் இவர். அதனால் இவருக்கு வந்து காதல் ஏற்படுது. யார் மேலே அப்படின்னா மாதவி மேலே ஏற்படுது, ஓகேவா? அப்போ வீராயி, மாதவி காவியம், அவர் வீராயின்றவர் கவிஞன், இவருக்கு வந்து காதல் ஏற்படுது, கவிஞனின் காதல். எப்போ எந்த மாதம் வந்து இவருக்கு காதல் ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படின்னா மே மாதம். அப்போ மே தினமே வருக. அப்போ அதுக்கு வந்து தூது விடுறாரு. யார் என்ன அப்படின்னா கிளியை வந்து தூது விடுறாரு. கண்ணப்பன் கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து கிளியை வந்து தூது விடுறாரு. கிளி, குருவி இதெல்லாம் வந்து அவர் தூது விடுறாரு. தூது விட்டோடனே என்ன ஆகுது அப்படின்னா அவங்க வந்து அக்செப்ட் பண்ணல மாதவின்றாங்க. அதனால் இவர் அப்படியே ஸ்டன் ஆகி நிற்கிறாரு. நிலை பெற்ற சிலையாக அப்படியே ஸ்டன் ஆகி வந்து நிற்கிறாரு.
இப்போ கவிஞனே வந்து காதல் பண்ணுறதுனால தமிழனுடைய சமுதாயம் வந்து இப்படி இருக்குது, தமிழர் சமுதாயம். சரிங்களா? அப்போ ஒரு கதை மாதிரி செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து படிக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா வீராயி மாதவி காவியம் பாருங்கள். வீராயி அப்படின்ற கவிஞன் அவர் காதல் வருது, யார் மேலே? மாதவி மேலே வருது. மாதவி காவியம் எப்போ வருது? மே தினமே வருது, மே மாதம் வருது. அதுக்காக தூது அனுப்புகிறாரு. என்னென்ன? கண்ணப்பன் கிளிகள், கண்ணப்பன் கிட்டேருந்து வாங்கிட்டு வந்த கிளிகளையும் குருவியை வந்து தூது அனுப்புகிறாரு. அவங்க அக்செப்ட் பண்ணல, அதனால் ஸ்டன் ஆகி நிற்கிறாரு. நிலை பெற்ற சிலை. ஓகேவா? அப்போ இவரே வந்து கவிஞனே வந்து காதல் பண்ணுறதுனால தமிழர் சமுதாயம் வந்து இப்படி அடிஞ்சிட்ருக்கு அப்படின்ட்டு வந்து நம்ம வருத்தப்படுறோம் அப்படின்னு வருத்தப்படுறாரு. யார் வருத்தப்படுறாருன்னா tamil ஒளி வருத்தப்படுறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அவ்வளோதான். சரிங்களா? அப்போ தான் வந்து ஞாபகம் இருக்கும். இல்லை அப்படின்னா இந்த நூல்கள்லாம் வந்து ஞாபகம் இருக்காது. ஓகேவா? அவ்வளோதான். அதுக்கடுத்து பகுபத உறுப்பு இலக்கணம், இலக்கண குறிப்பு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் வந்து செப்பரேட்டாக வந்து நான் எடுக்கிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாடல் பார்க்கலாம். பாடல் பார்த்துட்டு அதுக்கடுத்து சொல்லும் பொருளும் பார்க்கலாம். ஸோ பாடல் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு முறை படிச்சிங்க, இது போதுமானது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் வந்து தேவை கிடையாது. அதான் மொட்டை கிளையோடு நின்று தினம்பெறும் மூச்சு விடும் மரமே. மொட்டை கிளையோடு, மொட்டை கிளை இலைகள்லாம் இல்லாமல் நின்று நின்று ரொம்ப மூச்சு விடுறதுக்கே கஷ்டப்பட்டுருக்கிற மரமே, நம்மளை வெட்டிடுவாங்களோ, வெட்டப்படும் ஒரு நாள் வரும் என்று விசனம் அடைந்தாய். விசனம்னா கவலை, நம்மளை ஒரு நாள் வெட்டிடுவாங்களோ அப்படின்னு கவலை அடையிறியா? குந்தல் நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலை. குந்த நிழல், குந்தனா உட்கார அப்படின்னு அர்த்தம். நம்ம உட்காரத்துக்கு நிழல் தந்த மரமே. கந்த மலர், கந்தம்னா வாசனம், நல்லா வாசனையாக இருக்கக்கூடிய மலர்கள் இருந்த மலர்கள் நிறைந்திருந்த இந்த மரம் வந்து இன்றைக்கி வந்து இப்படி இருக்கே அப்படின்ட்டு வந்து கவிஞர் வருத்தப்பட்டிருக்காரு. அது கூரை விரித்த இலை, அந்த இலைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு கூரை மாதிரி நம்மளோட தடுப்பு இருந்திருக்கும், அந்த மாதிரி இருந்தது இந்த மரம் அப்படின்றார். அப்படி இருந்த மரம் வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமைந்தனையோ. அப்படி இருந்த மரம் வந்து இப்படி வெந்து கருகி இருக்கே அப்படின்னு வந்து ரொம்ப நினச்சி நினச்சி கவலை அடைகிறையா அப்படின்றார். கட்டை, அப்போது இப்படி ஆயிடுச்சுன்னா அப்படி என்ன ஆகிடும், இது கட்டை அப்படின்னு தான் சொல்லுவோம். இதுக்கப்புறம் இது வந்து மரம் அப்படின்னு சொல்ல மாட்டோம். இது உடஞ்சிச்சு, இது வந்து என்ன ஆயிடுச்சு, இது வந்து ஏஜ் ஆகிடுச்சு, இது மரம் இதுக்கப்புறம் வந்து கீழே விழுந்துடும். அதனால் இதை வந்து கட்டை, அதான் சொல்லியிருக்காங்க. கட்டை எனும் பெயர் உற்று கொடுந்துயர் பட்டு கருகினையே. இதுக்கப்புறம் ஒன்று கட்டந்தான்னு சொல்லுவாங்களே, அதை நினச்சி வருத்தப்படுறியா? பட்டை எனும் உடை இற்று கிழிந்தெழில் முட்டும் இழந்தனையே. உனக்கு வந்து உடையே வந்து அந்த பட்டை தான். மரத்தின் மேலே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து பட்டை இருக்கும். அப்போ மரம் வந்து காஞ்சி போச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த பட்டைலாம் வந்து கீழே கொட்டிகிட்டு இருக்கும். அதான் சொல்கிறாங்க, பட்டை என்னும் உடை இற்று கிழிந்தெழில் முற்றும் இழந்த. பட்டை தான் உனக்கு அழகிய உடை மாறிய உனக்கு அதுவே வந்து போயிடுச்சே, இப்போ அதை நினச்சி கஷ்டப்படுறியா அப்படின்ற மாதிரி வந்து கவிஞர் வந்து எழுதியிருக்காரு. சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து இங்கே பாருங்கள், இந்த காலம் எனும் புயல் சீறி எதிர்கலங்கும் ஒரு மனிதன். ஏன் சார் இந்த பாடல் வரிகளை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இல்லை, ஜஸ்ட் ஒரு முறை படிச்சுக்கணும், அவ்வளோதான். அதுக்காக இது வந்து பார்த்துட்டு சொல்லிகிட்டு இருக்கேன்.
அதான் காலம் எனும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன் ஓலமிட கரம் நீட்டிய போல் இடர் எய்தி உழன்றனே. அதாவது காலம் எனும் புயல், அதாவது நம்ம மனுஷங்களை வந்து நம்ம கலங்குவோம். ஏன்னா இந்த நான் இப்படி இருந்தேன், இன்றைக்கி எப்படி இருக்கேன் அப்படின்னு கலங்குவோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து ரொம்ப சத்தம் போட்டு அழுதுவாங்க. அதை வந்து கேட்டு யாருன்னா ஆறுதல் சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க. அந்த மாதிரி நீ வந்து ஏங்குகிறாயா அப்படின்னு வந்து இந்த சொல்கிறாரு. பாடும் பறவைகள் கூடி உனக்கு ஒரு பாடல் புனைந்ததுவும். பாடும் பறவைகள், எப்போவுமே பறவைகள் இங்கே உட்காந்து அந்த கீச் கீச்சுன்ற சத்தம் வந்து போட்டுக்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் மூடு பனித்திரையூடு புவிக்கொரு மோகம் கொடுத்ததும், ஆடும் கிளிமிசை ஏறி சிறுவர் குதிரை விடுத்ததும் ஏடு தருங்கதையாக முடிந்தன என்று வெறுங்கனவே. அந்த பறவைகள்லாம் வந்து இங்கே உட்காந்து கீச் கீச்சின்னு கத்திகிட்டு இருக்கும். ஸோ அந்த சவுண்டுலாம் வந்து கேட்டு நல்லா வளர்ந்துட்டுருக்காங்க. ஆனால் இன்றைக்கி பறவைகளே வந்து இல்லை, இருக்காது. இதெல்லாம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காது பறவைகள். சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடு கிளை மிசை, கிளை கிளை அப்படின்னா அந்த மிசை அப்படின்னா மேலேன்னு அர்த்தம். அந்த கிளை மேலே சிறுவர்கள் ஏறி குதிரை மாதிரி அந்த சவாரி செஞ்சு விளையாடுவாங்க. அந்த மாதிரி விளையாடலாம் விளையாடிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இன்றைக்கி இல்லை. இன்றைக்கி அதெல்லாம் எல்லாமே வந்து போயிட்டு நீ ஏடு தரும் கதை, நீ வெறும் ஏடுனா வெறும் நோட்டில் புத்தகத்தில் எழுதுகிற ஒரு கதை மாதிரி வந்து முடிஞ்சிச்சு. எல்லாமே வந்து கனவாயிடுச்சு. இப்படி இருந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இன்றைக்கி எல்லாமே முடிந்து இன்றைக்கி வந்து கனவாயிடுச்சு அப்படின்னு வந்து வருத்தப்பட்டு இந்த பட்ட மரத்தை பற்றி வருத்தப்பட்டு கவிஞர் தமிழ் ஒளி அவர்கள் வந்து எழுதியிருக்கார். சரிங்களா? அவ்வளோதான் இந்த பாடல். ஜஸ்ட் ஒரு முறை பார்த்துட்டா போதுமானது இந்த பாடல். அதுக்கடுத்து இந்த சொல்லும் பொருள் வந்து பார்க்கணும். குந்த அப்படின்னா உட்கார அப்படின்னு அர்த்தம். கந்தம்னா மலம், மனம், மனம்னா வாசனை, அந்த மனம் மூணு சொல்லினா. மிசைனா மேலே அப்படின்னு அர்த்தம். இது கேட்டிருக்காங்க, இதை பார்த்துங்க. சரிங்களா? மிசைனா மேலே, விசனம்னா கவலை, விசனம் அப்படின்னா கவலை. இலக்கண குறிப்பு பகுபத உறுப்பில் வழங்கும் உங்களுக்கு செப்பரேட்டாக அந்த வீடியோ வந்து கொடுக்குறேன். சரிங்களா? ஓகே, அவ்வளோதான், ஓவர். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய புராணம். இது வந்து எளிமையாக வந்து உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். ஓகே, நன்றி.